வணக்கம். பீர்க்கங்காய் தெரியும், அது என்ன மிதுக்கன்காய்? புதிதாக கேள்விப்படுகிறேன், முன்பின் பார்த்ததில்லை. மாடியில் எல்லா செடிகளுக்கும் கூட நானாக விதைக்காமல் தானாக முளைத்து வளர்ந்திருக்கிறது. ஆரம்பத்தில் இதன் பூக்களையும் இலையையும் வைத்து நான் வெள்ளரிக்காய் என்று நினைத்தேன். பிறகு காய்கள் சின்னதாக இருக்கும்போதே பழுத்து விடுகிறது. கோடை வெயிலுக்கு வெம்புகிறது என்று நினைத்தேன். பிறகு தேடி பிடித்து போய் இதுதான் மிதுக்கங்காய் என்று தெரிந்து கொண்டேன். தெரியாததை தெரிந்து கொண்டதிலும் அதை இயற்கையே என்னிடம் கொண்டு வந்து சேர்த்ததிலும் மிக்க மகிழ்ச்சி. செடிகளுக்கு உரமாக போடும் மாட்டுச்சாணத்தில் இதன் விதைகள் கலந்திருந்திருக்கும். சுண்டக்காய் வத்தல் மாதிரி இதனை வத்தலாக பயன்படுத்தலாம். ஒரு காயை இரண்டாக நறுக்கி ஒரு நாள் முழுவதும் வெயிலில் காய வைத்து பிறகு இரவு முழுவதும் மோரில் ஊற வைத்து மறுநாள் வெயிலில் காய வைத்து சேகரித்து வைத்து தேவைப்படும் போது பயன்படுத்தி கொள்ளலாம். சித்திரை வெயிலுக்கு சட்டென்று காய்ந்துவிடும். விசேஷ வீடுகளில் பந்தியில் இந்த வத்தல் பிரதானம். மிதுக்கன்காய் இரத்தத்தின் சர்க்கரை அளவை சீராக்கும். பசி, மந்தம், இரத்த அழுத்தம், வாதம், செரிமான பிரச்சனைகள், இருமல், காய்ச்சல், வயிற்றின் புழுக்கள் தொல்லை போன்றவற்றை குணப்படுத்தும். காடு மேடு காலி இடங்களில் எந்த பராமரிப்பும் இல்லாமல் இது தானாக வளரும். இயற்கை தந்த அருமருந்தை உணவாக பயன்படுத்தி உடலை நோய் வருமுன் காப்போம். நன்றி.